இங்க பஹல்காம்ல, காஷ்மீர்ல இந்த இடத்துல நம்ம இருந்திருந்தோம். நம்மளோட கணவர், நம்மளோட மனைவி, நம்ம குழந்தைங்க அங்க இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துருந்துச்சு அப்படின்னா பதட்டம், பயம் எல்லாத்துனாலையும் தான் மாஸ்டர் வந்து 3 வருஷமா நம்ம வீடு வந்து கட்டாததுக்கு ரீசன் வந்து இதுதான். கண் கொண்டு பாக்குறோம். காஷ்மீர்ல ஏற்கனவே வீடு கட்டியிருந்தவங்க அவங்களோட நிலைமை எல்லாம். மாஸ்டரோட குடும்பம் அப்படின்னா மனைவினா மரியம் குல்சார், டாட்டர் வந்து நூர்ஜஹான் குல்சார். கொஞ்சமா ரெஸ்ட் எடுக்கணுங்க. காலையில இருந்து ரெஸ்டே இல்ல. சரியான தலைவலி எனக்கு, என்னன்னு நிக்க கூட முடியல. இருந்தாலும் இதெல்லாம் சொல்லணும். நேத்து இந்த சம்பவம் நடந்ததுனால ஸ்ரீநகர்ல இருந்து ஜம்முக்கு போற ரோடு எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்ப 26ன்னு சொல்றாங்க, கவுண்டிங் 27ன்னு சொல்றாங்க. என்னன்னு எனக்கே வந்து தெரியலங்க. அப்ப அவங்களுக்கு இன்னைக்கு அப்படின்னா இப்ப நாளைக்கு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலையில அந்த வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு முன்னாடியும் சரி, அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமாவும் சரி, நிறைய சகோதரர்களும் நிறைய சகோதரிகளும் தொடர்ந்து மெசேஜ் மூலமாவும் ஃபோன் பண்ணியும் கேட்டுட்டே இருக்காங்க. இன்னமுமே கேட்டுட்டு இருக்காங்க, நீங்க எப்படி சேஃபா இருக்கீங்களா, இருக்கீங்களா, இருக்கீங்களா அப்படின்னு தான். அப்ப அதுல இருந்து நமக்கு புரியுறது என்ன அப்படின்னா மனித நேயம் மட்டும்தான். மனித நேயத்துக்கு முன்னாடி நம்மளோட மதம்லாம் வந்து ஒரு திரையா எப்போதுமே, இன்னைக்கு மட்டும் இல்ல எப்பவுமே வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து. இது கூட டைமே எனக்கு இல்ல அப்படிங்கிற பட்சத்துல இருந்தாலும் நம்மள மதிச்சு வந்து அடிக்கிறாங்களே அப்படின்னு போனே வந்து எடுத்துடுறதுதான், மெசேஜுக்கும் உடனே நான் ரிப்ளை பண்ணிடுறதுதான். இருந்தாலும் எனக்கும் இப்ப 2 நாளா வந்து ஃபீவர் அப்படிங்கிறதுனாலதான் அந்த வீடியோ வந்து என்னால கண்டினியூஸா வந்து அப்லோட் பண்ணவும் வந்து முடியல. ஏன்னா நிக்க கூட முடியல. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வந்து வர சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க போகல. மாஸ்டர் சொன்னாங்க ஏதாவது ஒண்ணு அப்படின்னா உடனே வந்து கால் பண்ணிடு, நான் உடனே வந்துடுறேன், ஸ்ரீநகருக்கு வந்து கூட்டிட்டு போலாம் அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி இது நடந்துட்டு இருக்கையில எனக்கு அங்க போகவும் எனக்கு விருப்பம் இல்லை. அதனால வீட்லயே வந்து மெடிசன் போட்டுட்டு இங்கேயே வந்து இருந்தாச்சு. பார்க்கலாம் சரியாகுதா அப்படின்னு. வெதர் சேஞ்ச்னால கூட இருக்கலாம் ஃபீவர். ஜஸ்ட் வந்து நம்மளா வந்து இமேஜின் பண்ணி பார்க்கலாம். அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தோம், நம்மளோட கணவர், நம்மளோட மனைவி, நம்ம குழந்தைங்க அங்க இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம மனசு வந்து எவ்வளவு பதப்பதச்சிருக்கும். நம்மளோட கணவர் நம்ம கண் முன்னாடி பாக்குறோம், நம்மளோட மனைவி அவங்களோட உயிர் போகையில அதெல்லாம் வந்து நம்ம வார்த்தைகளால சொல்லவே முடியாது. நம்ம ஈஸியா வந்து சொல்லிட்டு போயிடலாம். ஆனா இந்த ஒரு பெயினை வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட ஒரு வலியும் வேதனையும் வந்து தெரியும். இதெல்லாம் வந்து வாய் வார்த்தையால சொல்லவே முடியாது. இதை பத்தி இன்னும் வந்து நான் தெளிவாவும் வந்து என்னால பேச முடியல. ஏன்னா சுச்சுவேஷன் வந்து அப்படி அப்படிங்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் வந்து இதுலயே சொல்லிட முடியாது இல்ல. அதே மாதிரிங்க ரொம்ப நாளா வந்து என்னோட சகோதரர்கள் சகோதரிகள் நீங்க எல்லாரும் வந்து தொடர்ச்சியா என்கிட்ட கேட்டுட்டு இருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, மரியம் நீங்க காஷ்மீர்ல இருக்கீங்களே, உங்க ஹஸ்பண்ட் மாஸ்டரோட ஃபேமிலி எல்லாம் எங்க இருக்காங்க? இத்தனை நாளா வந்து அந்த கொஸ்டினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணவே இல்லை. ஏன்னா எனக்கு அதுக்கு என்னோட ஒரு தனிப்பட்ட ஒரு இதனால நான் அதை வந்து வெளியே சொல்லாமே இவ்வளவு நாளா வச்சிருந்தேன். இன்னைக்கு வந்து மாஸ்டரை என்னோட கணவரை பொறுத்த வரைக்கும் ஏன்னா நம்ம எல்லாத்தையும் வந்து எனக்கு இதுல சொல்ல வந்து உடன்பாடு இல்லைங்க, உண்மையா உடன்பாடு இல்லை.
மாஸ்டரோட குடும்பம் அப்படின்னா மனைவினா மரியம் குல்சார், நூர் ஜஹான், டாட்டர் வந்து நூர் ஜஹான் குல்சார். இன்ஷல்லா மேபி வந்து ஃபியூச்சர்ல எங்களோட our other child also. That is only master one and only family. நான் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இங்க இருக்கேன் அப்படின்னா அதுக்கு முழு முழு காரணம் நீங்கள் மட்டும்தான். எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப பெரிய தைரியம். நம்மளோட சகோதரர்கள், நம்ம சகோதரிகள் யாருன்னே தெரியாது. இத்தனை போன் கால்ஸ் வந்துட்டே இருக்கு, இத்தனை மெசேஜ் வந்துட்டே இருக்கு. அவங்க என் முகத்தை கூட பார்த்தது இல்ல. ஒரு நம்பிக்கை தான். அதே நம்பிக்கை தான் நான் வந்து உங்கள் மேல வந்து வச்சிருக்கேன். நம்ம சகோதரர்கள், நம்ம சகோதரிகள் அவங்க வந்து என்ன வந்து கைவிட்டுற மாட்டாங்க, என் குடும்பத்தை வந்து கைவிட்டுற மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து நான் ரொம்ப ஒரு பெருசா வந்து பிலீவ் பண்றேன். உண்மையாவே சொல்லணும் அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் என்னோட ஒரு மிகப்பெரிய குடும்பம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃபேமிலி மட்டும்தான், நீங்க மட்டும்தான், அவ்வளவுதாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு இல்ல. அப்படிப்பட்ட உலகத்துல நம்ம எதையும் வந்து கொண்டு போறது இல்ல. இருக்கிற வரைக்கும் நம்ம மத்தவங்களுக்கு வந்து துன்பம் கொடுக்காம நம்ம இருந்தோம் அப்படின்னா அதுவே வந்து போதுமானது. அதே மாதிரி இந்த ஒரு சமயத்துல இதையும் வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். 3 வருஷமா நம்ம வீடு வந்து கட்டாததுக்கு ரீசன் வந்து இதுதான். என்னோட ஒரு பதட்டம், பயம் எல்லாத்துனாலையும் தான் மாஸ்டர் வந்து வீடு வந்து இன்னும் கட்டாம இப்ப வந்து எங்களுக்கும் குழந்தைகளா போச்சு அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வீட்டு வேலை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வந்து ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்றதுக்கு ஓகேன்னு தான் சொல்லிட்டாங்க. ஆனா நான் தான் வந்து மாஸ்டர் கிட்ட சொன்னேன், வீடு வந்து இப்போதைக்கு கட்டமானா நம்ம உழைச்ச காசுங்க, இதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நாளை பின்ன இல்லாம போயிடுச்சு அப்படின்னா அது நம்மளால என்ன சொல்றது கொஞ்சம் கூட தாங்க முடியாது. ஏன்னா நம்ம கண் கொண்டு பாக்குறோம், காஷ்மீர்ல ஏற்கனவே வீடு கட்டியிருந்தவங்க அவங்களோட நிலைமை எல்லாம் எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்காங்க அப்படின்னு. திரும்ப நம்ம வீடு கட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நாளைக்கு நம்ம இருக்க முடியல அப்படின்னா நம்மளால அதை தாங்க முடியாது இல்ல. அதனாலதான் இவ்வளவு நாள் வந்து எனக்கு ஒரு இதாவே இருந்துச்சு, கட்ட வேண்டாம், இந்த ஒரு ரூம்பு ஒரு கிச்சன் இருக்கா, ஒரு வாஷ்ரூம் இருக்கா, அதுவே போதும் போதும் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா இப்ப சரி கட்டி பாப்போமே, நாளை பின்ன ஏதாவது ஒண்ணு அப்படின்னா பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு மன தைரியம் தான். பாக்கலாம் அதுவும் எப்படி இருக்குன்னு. அதுவுமே வந்து நம்ம கையில இல்ல. ஏன்னா எதையுமே நம்ம ஓப்பனா சொல்ல முடியாதுல்ல. அதையும் நான் சொல்லணும் அப்படின்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டே இருந்தேன். அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு வந்து அதை வந்து நான் உடைச்சு பேசிட்டேன். இதுதாங்க ரீசன் இவ்வளவு நாள் நம்ம வீடு கட்டாம இருந்ததுக்கு. இப்ப வீட்டுல வந்து சுத்தி இருக்க ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டாங்க. காங்கிரீட் வந்து போடுறதுக்கு வந்து பிளான் பண்ணிருக்கோம். கொஞ்சமா ரெஸ்ட் எடுக்கணுங்க. காலையில இருந்து ரெஸ்டே இல்ல, சரியான தலைவலி எனக்கு, என்னன்னு நிக்க கூட முடியல. இருந்தாலும் இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு மனசு விட்டு. அதனாலதான் நான் இது மூலமா வந்து தெரியப்படுத்திக்கிறேன். சோ அப்படி இருக்கையில இப்ப காங்கிரீட் வேலை நடந்துச்சு அப்படின்னா நாங்க ஃபர்ஸ்ட் நினைச்சோம் ரெண்டல் அபார்ட்மெண்ட் வந்து போகலாம், இல்ல இங்கேயே ஏதாவது ஒரு வீடு இருந்துச்சு அப்படின்னா தங்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து மாஸ்டர் சொன்னாங்க, காங்கிரீட் போட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து ஊத்தணும், தண்ணி ஊத்துறதுக்கு நம்ம இங்கதான் வந்து இருந்தாகணும், பக்கத்துலயே வந்து ஒரு ஷெட் மாதிரி அமைச்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு. ஆனா மழையா இப்ப காஷ்மீர்ல தொடர்ந்து ஒரு வாரம் கடுமையான மழைங்க. சின்ன புள்ள வேற இருக்கு, ஏதாவது ஒண்ணு நம்மளால கைதாங்க இயலாது அப்படிங்கிறதுனாலதான் இப்ப நாங்களும் வந்து வீடு தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். பாக்கலாம், கூடிய சீக்கிரம் வீடு கிடைச்சிரும். 2 மாசம் மட்டும்தான் நம்ம அங்க ஸ்டே பண்ண வேண்டியதா இருக்கும். அப்பவுமே வந்து நம்ம தான் நம்மளோட இதையுமே வந்து பாத்துக்கணும். நம்ம வந்து யாரையும் வந்து பழி சொல்லணும், டிபெண்ட் பண்ணி இருக்கணும் அப்படின்னு இல்லைங்க. நமக்கு வந்து செல்ஃப் கான்பிடென்ட் அப்படிங்கிறது உறுதியா இருக்கணும். அதே மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரெண்டையும் நம்ம பாதுகாத்து வச்சுக்கிட்டாலே நம்ம லைஃப்ல வந்து நம்ம முன்னேறலாம். அந்த மாதிரி ஆளுதான் நானும் என்னோட கணவர், உங்களோட மாஸ்டர் எல்லாருமே. சோ அப்படிங்கிறதுனாலதான் எங்க லைஃப் இதை நோக்கி வந்து போயிட்டு இருக்கு. மூலமா சொல்லணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளா தோணிட்டு இருந்துச்சு. அதனாலதான் எனக்கு இன்னைக்கு என்னமோ தெரியல உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். ஏன்னா இது வந்து ஒரு மிகுந்த மிகுந்த அப்படின்னு சொல்ல முடியாது ஈஸியா, இது ஒரு பெரிய வலி. இதை நினைச்சும் வந்து எனக்கு இன்னைக்கு ஃபுல்லா என்னன்னே தெரியல, ஒரு மாதிரியாவே இருந்துட்டே இருக்கு. இல்ல எல்லா மனுஷங்க, நம்ம எல்லாரும் ஒண்ணுதான். ஃபர்ஸ்ட் அதைத்தான் நம்ம மைண்ட்ல வந்து வச்சுக்கணும். அப்ப 26ன்னு சொல்றாங்க, கவுண்டிங் 27ன்னு சொல்றாங்க, என்னன்னு எனக்கே வந்து தெரியலங்க. அப்ப இதெல்லாம் வந்து கேள்விப்படும் போது மனசு அப்படியே பதபதைக்குது. அப்ப அவங்களுக்கு இன்னைக்கு அப்படின்னா இப்ப நாளைக்கு அதே ஒரு கொஸ்டின் தானே வரும். அதுதான் நம்மளோட சகோதர சகோதரிகள் வந்து இங்க பஹல்கம்ல, அங்க இருக்கிறது புல்வாமா வில்லேஜுக்குள்ள பஹல்கம் வந்து 70 கிலோமீட்டர் தூரத்துல வந்து இருக்கு. அங்கதான் வந்து இந்த மாதிரியான சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஏன்னா இது வந்து நம்ம ஈஸியா வந்து எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்ல பாருங்க. அதுல எல்லாரும் வந்து அடங்கியிருக்காங்க. நம்மளோட ரத்தங்க, நம்மளோட சகோதர சகோதரிகள் எல்லாருமே வந்து மனுஷங்க தான். அவங்கள வந்து நம்மளால வந்து பிரிச்சு பார்க்க முடியாதுல்ல. நேத்து எங்களுக்கு இப்படிப்பட்ட சமயத்துலதான் இந்த ஒரு செய்தியும் நாங்க கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்டதுல இருந்து மனசுக்கு ஒரு மாதிரியான படபடப்பாவே இருந்துட்டே இருக்கு. பயமா இல்ல என்னன்னு ஒண்ணும் சொல்ல தெரியல, அந்த மாதிரி ஒரு இதாதான் இருக்கு. ஏன்னா எல்லாரும் மனுஷங்க தானே, அவங்க எவ்வளவு ஆசை ஆசையோட வந்திருப்பாங்க. அடுத்த செகண்டே இந்த மாதிரி ஒரு இதை பார்த்தாங்க அப்படின்னா அவங்களோட அந்த இடத்துல இருந்து நம்மளும் வந்து யோசிச்சு பார்க்கணும்ல. எல்லாருமே மனுஷங்க தான். நேத்து இந்த சம்பவம் நடந்ததுனால ஸ்ரீநகர்ல இருந்து ஜம்முக்கு போற ரோடு எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். அங்க யாராவது டூரிஸ்டுங்க வந்து வீட்டுகளுக்கு திரும்ப போக முடியாம அங்கேயே இருந்தீங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பா நீங்க வந்து அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்க கேட்டுக்கலாம். நான் இருக்க, என்னோட வீட்டுக்காரவங்க இருக்காங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கான உதவி வந்து நாங்களும் பண்ண தயாரா தான் இருக்கோம். ஏன்னா இந்த சமயத்துல வந்து உதவ முடியல அப்படின்னா நம்மளாம் மனுஷங்களே கிடையாது. இது பெரிய மிகுந்த வேதனைக்குரிய ஒரு விஷயம்தான். எந்தவித தயக்கமுமே இல்லாம நீங்க எந்த நேரமா இருந்தாலும் பரவாயில்ல, என்னோட நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ ஏதாவது உங்களுக்கு தேவை அப்படின்னா உடனே வந்து கான்டாக்ட் பண்ணிருங்க. நாங்க எந்த நேரத்துலயும் உதவி புரிய தயாரா தான் இருக்கோம். நீங்க எல்லாரும் என் மேல காட்டுற அன்புக்கும் பாசத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. நான் திரும்பவும் சொல்றேன், என்னோட ஃபேமிலி அப்படின்னா நீங்க மட்டும்தான், நீங்க மட்டும்தான் என்னோட குடும்பம். அதுதாங்க, நாங்க வந்து சேஃபா தான் இருக்கோம். நீங்க எல்லாருமே வந்து ரொம்ப இதா கேட்டுட்டு இருந்தீங்க, அக்கா நீங்க எப்படிக்கா இருக்கீங்க அப்படின்னு. அதனாலதான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு. Thanks for வாட்சிங்.